தெரியாதனமா நான் குடிச்சிட்டேன். சரி அதெல்லாம் விட்டுருப்பா, நீ பேசாதப்பா, நான் தெரியாதனமா குடிச்சிட்டேன்பா, அதுக்கு என்னதான் வழி, இப்போ இதுக்கு மேற்பட்டு ஏதாவது வழி இருக்குதா, இதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குற மாதிரி என் மைண்ட்ல இப்போ எனக்கு வருது. அதுக்கும் நான் சொல்றேன், இப்போ குடிக்காக ஒரு சில மையங்கள்லாம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பணம் வாங்கிட்டு அவங்கள கூட்டு போய் ஒரு காம்பவுண்டு செவுரு மாதிரி இருக்கும் ஃபுல்லாக, அதில் அடைச்சிருவாங்க. அவங்க உள்ளுக்குள்ள அவங்கள வச்சு இவங்க கொடுக்குற மாத்திரையை மட்டும்தான் சாப்பிடணும், குடிக்கக்கூடாது. அதை உள்ளே வச்சிருவாங்க. வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க, என்ன காரணம் ஆனாலும் அவனை நாங்கள் அனுப்ப மாட்டோம், கொஞ்ச நாளைக்கு ஒரு 3 மாதம் இங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் அனுப்பி பார்த்தாங்க. அதுலேயும் ஒன்றும் எந்த பலனும் கிடையாது. எவ்வளோ பேர் அந்த மாதிரி போய் பார்த்துட்டு வந்தாங்க. 3 மாதம் அங்கே இருந்துட்டு 4வது மாதம் அவன் வீட்டுக்கு வருவான். வந்தவொடனே இங்கே குடிக்க ஆரம்பிச்சிருவான், அவன் புத்தியை ஸ்டார்ட் பண்ணுவான். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளோ விதத்தில் அவங்க முயற்சி பண்ணுறாங்க, முடியல. நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, குடிய ஒரு மனுஷன் நினைச்சான்னா கண்டிப்பாக விட முடியுங்க. முடியாதுன்றது எதுவுமே இல்லை. அதுக்கு உதாரணம் நான் வேற எங்கேயும் கூட காட்டல. இதோ நண்பர் இருக்காரு, மகேஷ் இவர் பேரு. இவர் பார்த்தீங்கன்னா பக்கா குடிகாரர். ஒரு நேரத்தில், இப்போ இல்லை, எல்லா பழக்கமும் இருந்தது, கெட்ட பழக்கங்கள் எல்லாமே இருந்தது. அந்த நிலைமையில இருந்தவர் நம்மளால மீறி ஒண்ணுமே பண்ண முடியாதா, நம்ம அவ்வளவுதானே, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சான்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அங்க அவர் நிக்கிறாரு பாருங்க ஒரு ஐயா, இவருக்காக அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. இவர் சொன்னாரு, நீ குடிய விடுறதுக்கு நீ ஆசைப்படுறியா? ஆமாயா, நான் ஆசைப்படுறேன். நான் குடிய விட்டேன்னா போதும், என் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு சமூகத்துல மரியாதையே இல்லை குடியால, நான் விட்டணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னதுனால அவரு ஆண்டவருடைய புள்ள. இவருக்கு முன்னாடி அவர் ரட்சிக்கப்பட்டார், ஏசப்பாக்குள்ள வந்தவர். அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. ஜெபிச்சு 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 முழங்கால நின்று அழுது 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 இவருக்காக அவர் ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு இவர் பரிசுத்தமா இருக்கிறார், ஒரு குறை இல்லாம. இன்னைக்கு உலகத்துக்கே இவர் போய் சொல்றாரு, எல்லா இடத்துலயும் போய் சொல்றாரு, ஐயா குடிக்காதீங்கய்யா, வானாயா விட்டுருங்கய்யா. ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு வருவார் என் கூட, வானாயா விட்டுருங்கயான்றாரு. இயேசுவால மட்டும்தான் குடியை நிறுத்த முடியும். அவரை தவிர மருந்து மாத்திரையாலேயோ இல்ல ஒரு சில மையங்களாலேயோ முடியாது. எந்த யாரால வேணா நான் சேலஞ்சு பண்ணுவேன், குடியை யாராலுமே நிறுத்த முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் குடியை நிறுத்த முடியும். அதை தவிர வேற வழியே கிடையாது. ஏன்னா சாட்சிக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்க டீம்லயே இருக்கிறாங்க நிறைய பேர். எல்லாமே வந்து குடிச்சு வீணா போய் அவங்க வாழ்க்கைய போயிடுச்சுன்ற நிலைமையில இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு குடியை விட்டுட்டு சொந்த வீடு வாங்கின்னு குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அதனாலதான் நாங்க சொல்ல வரோம், குடிய வந்து விட முடியாதா, வேற வழியே இல்லையான்னு ஒரு நிலைமை இருக்குதா? இன்னைக்கு இங்க கேக்குறவங்கள யாருக்காவது அந்த எண்ணங்கள் ஏதாவது இருக்கா?
எங்க பையன் இருக்கிறாங்க, பையன் குடியே விட மாட்டேங்கிறான்.
கண்டிப்பா முடியும். முடியாத காரியம் இல்ல இல்ல, அது அவரை மீறி ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அதுக்காக வந்த இல்ல. கண்டிப்பா முடியும் ராஜா, நீ கவலையப்படாத. இயேசுவால முடியாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்ல.
காலெல்லாம் ரொம்ப
மனுஷனால் கூட, அதனால் தேவனால் கூடும். அதனால குடிய கண்டிப்பா விட முடியும்.
பையன் காலெல்லாம் ரொம்ப இதுவாகுது. போன ஹாஸ்பிட்டலில் கடை வச்சுக்கிறேன் கல்யாணம் போகும்போது அந்த.
நான் இன்னைக்கு சொல்லட்டுமா, உன் புள்ளைய காப்பாத்தணுமா?
ஆமாம் ஐயா.
காப்பாத்தணுமா? உன் புள்ள மேல உனக்கு பாசங்குதா? ஒன்னும் பண்ணாத. உங்ககிட்ட ஆண்டவர் வந்து பணத்தையோ பொருளையோ வைரத்தையோ வெள்ளியோ எதுவுமே கேட்கல, தங்கத்தையோ எதுவும் கேட்கல. ஆண்டவர் என்ன தெரியுமா, அன்பை தான் கேட்கிறாரு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மலை மேல ஏறி வான்னுவாங்க, வா மொட்டை அடின்னுவாங்க, முடி எனக்கு காணிக்க கொடுன்னுவாங்க, செருப்பு போடாம போ, அதை போ இதை போன்னுவாங்க, அழகு குத்துன்னுவாங்க. அதெல்லாம் ஏசப்பா கேட்கல. ஏசப்பா உங்ககிட்ட என்ன தெரியுமா கேட்கிறாரு? அன்பை கேட்கிறாரு. அன்பை தவிர அந்த உலகத்துல அவர் எதையுமே கேட்கல. உன் இருதயத்தை எனக்கு கொடுன்றாரு. இருதயத்தை கொடுன்னா என்ன? இங்க வாங்க, எங்க அம்மா மாரி நீங்க இருக்கிறீங்க, வாங்க. உன் பிள்ளைய நீ காப்பாத்தணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒண்ணுமே வேணாமா. இருந்த இடத்துல இருந்து நீ முட்டி கூட போடாத, உன் வயசுக்கு முட்டிலாம் போட வேணாம். உக்காஞ்ச இடத்துல இருந்தே ஏசப்பா பரிசுத்தமா நல்லா மூஞ்ச கழுவிட்டு சுத்தமா அழகா உக்காந்து, ஏசப்பா என் புள்ள இந்த மாதிரி குடியில வீணா போயிட்டு இருக்கான், காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி அழுவுங்க. ஒரு டிராப் கண்ணுல இருந்து தண்ணி ஊத்தணும், கண்ணீர் விடுங்க. இயேசுவால கூடாத காரியம் உலகத்திலே கிடையாது. என்ன கேட்டா நான் சொல்லுவேன், அவரால் எல்லாமே முடியும். ஏன்னா நாங்க அனுபவிச்சு பேசுறோம், பொய் சொல்ல மாட்டோம். நாங்க இந்த பைபிளை வேதத்தை நாங்க கையில வச்சுன்னு ஒரு வார்த்தை கூட எங்க வாயில பொய் வரக்கூடாது. பொய் வந்ததுன்னா நாங்க வீணா போயிடுவோம், எங்களுக்கு சாபம் தான் வந்து சேரும். நான் பொய் சொல்லல, எதுவுமே நான் பொய் சொல்லல. நீங்க இருந்த இடத்துல இருந்து வீட்டுல ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அழுது கேளுங்க, ஏசப்பா என் புள்ளைய காப்பாத்தணும், நீ காப்பாத்தி கொடு ஆண்டவரேன்னு கேளுங்க. காப்பாத்துறாரா இல்லையா பாருங்க, கண்டிப்பா காப்பாத்துவாருமா. ஜீவனுள்ள தேவன்மா, நமக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டாரு, மூன்றாவது நாள் உயிரோட வந்தாரு அவரு. அவரால் முடியாத காரியம் என்ன இருக்கு? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நான் சொல்றேன் ஒரு வார்த்தை, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பிரச்சனையில இருப்பீங்க. ஒருத்தர் நோயில இருப்பீங்க, ஒருத்தர் பணம் இல்லாத பிரச்சனை. பணம்ன்றது எல்லாருக்குமே தேவைகள் தான், பண தேவைகள்ன்றது எல்லாருக்கும் இருக்கும். பிள்ளைங்க என்கிட்ட பாசமா இல்லை, என்னை வெளியே அனுப்பிச்சிடுறாங்கன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். வீடு வாசல் எனக்கு சரியில்லை, அது ஒழுகுது இது ஒழுகுது, இதை சரி பண்ணணும் அதை சரி பண்ணணுன்ற வேதனையோட இருப்பீங்க. இன்னைக்கு அநேகர் ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல, யாரா இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஒரு ஒரு விதத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கீங்களா? கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்க ஏசப்பா கிட்ட நீங்க ஜெபிச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டா கிடைக்காத விஷயம் ஒண்ணுமே இல்லை இந்த உலகத்துல. கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்க நம்புங்க, விசுவாசிங்க, கர்த்தரால் கூடும். சரிங்களா? ஆண்டவரை விசுவாசிங்க, நம்புங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஆண்டவருடைய வழி வழியா நான் ஏசப்பாவுடைய பரம்பரையில இருந்து வந்தவன் கிடையாது. இதை சொல்றேன் அப்படின்னா சாட்சியா தான் சொல்றேன். எங்களுக்கு பெருமை வேணாம், குப்பை பெருமைன்றது குப்பை எங்களுக்கு வேணாம். அது ஆண்டவர் உண்டான அவருக்கு மட்டும்தான் மரியாதை, அவருக்கு மட்டும்தான் பெருமை, எங்களுக்கு தேவையில்லை. அதனால நாங்க எப்படியோ இருந்தோம். என் பொண்ணு வந்து தவறி கீழே விழுந்தது.
உழுந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, வலிப்பு வந்துட்டே இருக்கும். அந்த நேரத்துலயும் நான் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அந்த பொண்ணை காப்பாற்றவும் முடியாது. நாங்க ஒரே ஒரு வயசானம்மா வந்து ஒரு நாள் எனக்கு சொன்னாங்க, டிவி ரிப்பேர் பண்ற கடை வச்சிருந்தேன் நான். அவங்க சொன்னாங்க, அப்பா நீ எல்லாத்தையும் முயற்சி பண்ணிட்டு எனக்கு தெரியும், நீ என்ன சாமி எல்லா சாமியும் போய் ட்ரை பண்ணி பார்த்த, முடியல. நான் இன்னைக்கு சொல்றேன், ஜீவனுள்ள தேவன் உனக்காக சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த ஒரு ஆண்டவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இயேசு. நீ அவரை நம்பி பாரு, உன் பொண்ணு காப்பாற்றப்படும்னாரு. அதே மாதிரி நான் ஆண்டவர் என்னம்மா நான் பண்ணணும் சொல்லுமா, என் பொண்ணை நான் காப்பாற்றணும், அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தை தான் கேட்டேன். நான் எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்னு சொன்னேன். அப்பதான் சொன்னாங்க, அப்பா தங்கத்தையோ வைரத்தையோ வெள்ளியோ உங்ககிட்ட எதுவுமே நான் கேட்கல. உங்ககிட்ட நான் கேட்கறது ஆண்டவர் என்ன தெரியுமா கேட்கறாரு, அன்பை கேட்கறாரு. அப்ப அன்போடு நீ வந்து ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவர் உனக்கு செய்வாரு. நாங்க இன்னைக்கு நான் அன்னைக்கு அன்போடு நான் முட்டி போட்டு ஜெபம் பண்ண 4 மணிக்கு எழுந்து அவங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு என் குழந்தை காப்பாற்றப்பட்டு நல்லபடியா இருக்குது. இயேசு போட்ட பிச்சை. அதுக்குதான் இன்னைக்கு நான் ஊழியம் வந்து ரோடு ரோடா வந்து கத்தி நிக்கிறேன். இயேசு நல்லது செஞ்சதால தான் நான் கத்துறேன். இல்லைன்னா எனக்கு ஒன்றும் சும்மா நான் கத்தணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. நான் கத்துறேன், எனக்கு நன்மை செஞ்சார் ஆண்டவர். இன்னைக்கு எவ்வளவு பேர் பாவத்திலையும் சாபத்திலையும் நிம்மதி இல்லாம தவிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்க வந்து ரோடு ரோடா வந்து கத்தி நிக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. அதனால நீங்க எல்லாருமே பலன் அடையணுன்ற ஒரே நோக்கம் தானே தவிர நாங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களோ எது சேர்ந்தவங்களோ எதுவுமே கிடையாது. நாங்க வந்து சர்ச்சில் பாஸ்டரோ அதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? நாங்க ஊழியத்துக்காக ஆண்டவருடைய எங்களுக்கு செய்த ஒரு நன்றியை நாங்க மறக்காம நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம். இதுதான் விஷயம். நீங்க நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல தான். அதனால ஆண்டவரை முழுமையா நம்புங்க. கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிடாத தேவன். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.